சொந்த நிலங்களை விடுவிக்குமாறு கோரி இரவு பகலாக கேப்பாப்புலவு மக்கள் வீதிகளில் போராட்டம் நடத்தி வருகின்றனர். 3 வாரங்கள் நிறைவடைகின்ற போதிலும் மக்களின் கோரிக்கைகள் குறித்து அதிகாரிகள் எந்தவித காத்திரமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை என அந்த மக்கள் கூறுகின்றனர்.
கொட்டும் பனியிலும் வெயிலிலும் எவ்வித தீர்வும் கிட்டாத நிலையில் முல்லைத்தீவு கேப்பாப்புலவு பிளக்குடியிருப்பு மக்கள் தங்களின் காணி மீட்பு போராட்டத்தை 25வது நாட்களாக முன்னெடுத்து வருகின்றனர்.
இன்றைய நாட்களிலும் இந்த பிளக்குடியிருப்பு காணியை விடுதலை செய்வதற்கு எங்களுடைய பூர்வீகமான மண்ணை விடுதலை செய்வதற்காக இராணுவத்தாலேயும் அரசாங்கத்தாலேயும் திணிக்கப்பட்ட போராட்டமானது இது என்று நாங்கள் கருத விரும்புகிறோம். இராணுவம் அரசாங்கமும் இன்றைய நாட்கள் போராட்டம் தொடங்கி 25 நாட்களாக ஆகிவிட்டது. இதுவரைக்கும் இராணுவமோ அரசாங்கமோ ஜனாதிபதியோ எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முடிவை தரவில்லை.
25 நாளாக இந்த போராட்டம் என்னத்தில் முடிய போகுதுன்றதையும் தெரியாமல் இந்த நல்லாட்சி அரசாங்கம் இந்த மக்களை ஏமாற்றுதா, ஏமாற்றம் அடையுதா இல்லை என்னன்ற ஒரு முடிவு இல்லாமல் தீர்வில் நாங்கள் ரோட்டருகில் இந்த குழந்தை குஞ்சுகளையும் வச்சுக்கொண்டு வாழ்வாதார பிரச்சனையோடு இதன் இருக்கிறோம்.
கேப்பாப்புலவு மக்களுக்கு ஆதரவு கோரியும் ராணுவ முகாமை அகற்றக் கோரியும் புதுக்குடியிருப்பு மக்கள் முன்னெடுத்துள்ள சுழற்சி முறை உண்ணாவிரத போராட்டம் 22வது நாளாக இன்றும் தொடர்கின்றது. தங்களின் கோரிக்கைக்கு தீர்வு கிட்டும் வரை போராட்டம் கைவிடப்பட மாட்டாது என புதுக்குடியிருப்பு மக்கள் குறிப்பிடுகின்றனர்.
எங்கள் கண் முன்னாலே நாங்கள் எங்களுடைய காணிகளை வீடுகளை பார்த்து கொண்டு இருக்கின்றோம். அந்த காணிகள் வீடுகளிலே இன்று இராணுவமே இருக்கின்றது. எனவேதான் நாம் அவர்களை நேரடியாக கேட்கின்றோம், எமது வீடு வாசல்களை விட்டு நீங்கள் வேறிடத்தில் நகர்ந்திருங்கள். எமது பாராளுமன்ற உறுப்பினர்கள் சில பேர் இன்னும் இதுவரை கோஷம் எழுப்பவில்லை. அங்கே ஐயா சம்பந்தன் அவர்களோடு ஆணித்தரமாக இதை எடுத்து கூறி எங்களுக்கு ஒரு விடிவை தர வேண்டும் என்றதிலே அவர்கள் முனைப்பாக நிற்பதாக எங்களுக்கு தெரியவில்லை.